இந்த முகங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச முகங்களா கூட இருக்கலாம், இல்ல உங்களுக்கு நெருக்கமான நபர்களோட முகங்களா கூட இருக்கலாம். ஆனா இந்த முகங்கள் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து மறைஞ்ச மனிதர்களோட முகங்கள். keeladi அகழ்வாராய்ச்சியில கிடைச்ச ரெண்டு ஆண்களோட மண்டை ஓடுகளை வச்சு அவங்களோட முக அமைப்பை அறிவியல் ரீதியா ஆய்வாளர்கள் மறு உருவாக்கம் செஞ்சிருக்காங்க. கணினி உதவியோட த்ரீ டி முறையில பிரிட்டனோட லிவர்பூல் ஜான் மூஸ் பல்கலைக்கழகம் இந்த முகங்களை உருவாக்கி இருக்கு. ஆனா இந்த மனிதர்களோட வாழ்வும் வரலாறும் இப்ப அரசியலாக்கப்பட்டு இருக்கு. அது என்ன அரசியல்? வாங்க அலசுவோம். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு.
keeladi அகழாய்வில் மேலும் ஓர் எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மத்திய மாநில தொல்லியல் துறை சார்பாக ஆறாம் கட்ட அகழாய்வு பணிகள் keeladiயில் நிறைவடைந்திருக்கின்றன. keeladi, அகரம், மணலூர் மற்றும் கொந்தகையில் நடத்தப்பட்ட அகழாய்வுகளில் பதினான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பொருட்கள், முதுமக்கள் தாழிகள் உள்ளிட்டவை கிடைத்துள்ளன.
keeladi அகழ்வாராய்ச்சியில நூத்தி ரெண்டு இடங்கள்ல குழி தோண்டி எண்பத்தி எட்டு கார்பன் மாதிரிகளை சேகரிச்சு ஐயாயிரத்தி எழுநூறு தொல் பொருட்கள் மாதிரிகளை அறிவியல் ரீதியா பகுப்பாய்வு செஞ்சு அமர்நாத் ராமகிருஷ்ணன் கொடுத்த ஆய்வறிக்கைய மத்திய தொல்லியல் துறை இன்னும் ஆதாரங்கள் வேணும் அப்படின்னு வெளியிடாம வச்சிருக்கு. இன்னொரு பக்கம் ராஜஸ்தான் மாநிலத்துல ஒரே வருஷத்துல பத்து குழிகளை தோண்டி சரஸ்வதி நதியை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லுது இந்திய தொல்லியல் துறை. ஒரு கார்பன் மாதிரி கூட எடுக்காம சரஸ்வதி நதியை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லுது மத்திய அரசு. குறிப்பா அங்க கிடைச்ச பானை ஓடுகளை மட்டுமே வச்சு அது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்கள் பழமையானதுன்னு சொல்லப்படுது. ஆனா keeladiயோட கால அளவை ஏற்க மறுக்குது அதே மத்திய தொல்லியல் துறை. இது வெறும் அகழாய்வு மட்டுமே இல்லை, இதோட இந்திய துணைக்கண்டத்தோட வரலாறு பண்பாடு பின்னி பிணைஞ்சு இருக்கு. இதுவரை ஏன் இப்ப கூட இந்திய நாகரிகமே வேதகால நாகரிகம் தான்னு வரலாற்று பாடநூல் சொல்லுது. அதுக்கு ஆதாரம் வேதங்கள் அப்புறம் புராணங்கள் மட்டுமே இருக்கு. ரிக்வேதம் அப்புறம் மகாபாரதத்துல குறிப்பிட்ட சரஸ்வதி நதி இந்தியாவிலேயே ஓடாத ஒரு நதியாத்தான் இப்ப வர இருக்கு. இந்த சரஸ்வதி நதியை கண்டுபிடிக்க பல நூறு கோடிகள் கொட்டப்படுற அதே வேளையில இங்க தென்கோடியில இருக்கிற சிவகளையில கிடைச்ச ஆதாரம் tamil மண்ணுல பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே இரும்பை உருக்கி அது மூலமா பொருட்கள் செஞ்சதுக்கான ஆதாரங்கள் வெளியாகி இருக்கு. இது இந்தியா மட்டும் இல்ல, உலக வரலாற்றையே மாத்தி எழுத வச்சிருக்கு. இரும்பு தொழில்நுட்பம் எப்போ முதன் முதலா தொடங்கிச்சுன்னு பார்த்தா வரலாறு நமக்கு சொல்லும் ஒரு இடம் ஐரோப்பிய யூனியன்ல இருக்கிற அனட்டோலியா. இதுவரை இரும்பு காலம் தொடங்கின இடம் இப்போ இருக்கிற துருக்கியில முன்னாடி ஆண்ட ஹிட்டாட்டை பேரரசோட அனட்டோலியா அப்படின்னு வரலாறு எழுதப்பட்டிருக்கு. குறிப்பா கிமு ஆயிரத்தி முன்னூத்தி எண்பதுகள்ல இரும்பு தொழில்நுட்பம் இங்க இருந்துதான் தொடங்கியதா சொல்லப்பட்டு இருக்கு. இதே காலகட்டத்துல இந்திய துணைக்கண்டத்துல, அதாவது கிமு ஆயிரத்தி ஐநூறு முதல் ஆயிரம் வரை வேதகால நாகரிகம் செழித்து வளர்ந்ததா சொல்லப்படுது. அதாவது இந்த காலகட்டத்துல தான் இரும்பு தொழில்நுட்பம் இந்தியாவுக்கும் வந்ததா, அதுவும் ஆரியர்கள் கொண்டு வந்ததா இதுவரை வரலாறு சொல்லுது. அதாவது வட இந்தியாவுல இருந்துதான் இரும்பு தொழில்நுட்பம் தென்னிந்தியாவுக்கும் பரவிச்சுன்னு வரலாறு சொல்லுது. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற சிவகலை இப்போ இந்த வரலாற்றையே மாத்தி எழுதியிருக்கு. அங்க தமிழ்நாடு தொல்லியல் துறை நடத்தின அகழ்வாராய்ச்சியில எண்பத்தி நான்கு இரும்பாலான தொல்லியல் கலைப்பொருட்கள் கிடைச்சிருக்கு. இதுல ஒரு பானையில இரும்பு பொருளோட கிடைச்ச கறி துண்டு கார்பன் டேட்டிங் ஆய்வு மூலமா அதோட காலம் கிமு மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணுன்னு உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது அமெரிக்காவில் இருக்கிற Beta Analysis, Ahmedabad Physical Research Laboratory, அப்புறம் லக்னோவில் இருக்கிற ஒரு லேபரேட்டரி ஆய்வகங்களாலையும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதாவது இரும்பு தொழில்நுட்பம் tamil நிலத்துல தொடங்கி வட இந்தியாவுக்கு போய் உலகமெங்கும் பரவியதை இந்த ஆய்வு முடிவு நமக்கு காட்டுது. அதாவது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி அப்படிங்கிற புறப்பொருள் வெண்பா மாலை பாடல் வெறும் கற்பனை இல்லை, அது உண்மை. இதுக்கு சான்றா இப்போ சிவகலை இருக்கு. சரி, அப்படியே கீழடிக்கு வருவோம். keeladi அதாவது வைகை சமவெளி நாகரிகத்தோட காலம் எது? இந்த கேள்விதான் இப்போ சர்ச்சைக்குரிய ஒன்னா மாறி இருக்கு. அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர் கொடுத்த keeladi அகழாய்வு அறிக்கை கீழடியோட காலம் கிமு எண்ணூறு முதல் கிமு ஐநூறு வரன்னு சொல்லுது. ஆனா மத்திய தொல்லியல் துறையும் மத்திய அரசும் அதோட காலத்தை கிமு முந்நூறுன்னு மாத்தி தர அமர்நாத் ராமகிருஷ்ணனை கட்டாயப்படுத்துது. சரி, keeladi நாகரிகம் கிமு முந்நூறா இருந்தா மத்திய தொல்லியல் துறைக்கும் மத்திய அரசுக்கும் என்ன பிரச்சனை? வேதகால நாகரிகம் கிமு ஆயிரத்தி ஐநூறு முதல் கிமு அறநூறு வரன்னு வரையறுக்கப்பட்டிருக்கு. அதாவது நாகரிகம் வட இந்தியாவுல இருந்து தான் தென்னிந்தியாவுக்கு பரவிச்சுன்னு இதுவரை சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு வேதங்கள் அப்புறம் புராணங்கள் மட்டுமே ஆதாரமாயிருக்கு. எந்த அகழ்வாராய்ச்சி ஆதாரமும் இதுவரை இல்லை. சொல்லப்போனா அது ஒரு கற்பனை, அவ்வளவுதான். சரஸ்வதி நதி மகாபாரத தேர் கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னாலும் அதுவும் ஆதாரம் இல்லாத கற்பனையா தான் இருக்கு. குறிப்பா இந்திய நிலப்பரப்புல ஓடாத ஒரு நதி, அதாவது சரஸ்வதி நதிய ரிக்வேதம் கடல் மாதிரி வற்றாத ஜீவ நதி ஓடுறதா சொல்லுது. இப்போ சரஸ்வதி நதி இந்திய நிலப்பரப்புல ஓடுனதுக்கு ஆதாரம் வேணும். அப்பதான் வேதகால நாகரிகம் உண்மைன்னு நிரூபிக்க முடியும். அதுக்கு பல கோடி நிதியை வாரி இறைக்குது மத்திய அரசு. ஆனா அந்த நதியோட ஒரு துளிய கூட இப்ப வர கண்டுபிடிக்க முடியல. இதுவரை சிந்து சமவெளி நாகரிகம்னு இருந்ததை சிந்து சரஸ்வதி நாகரிகம்னு என்சிஆர்இடி புத்தகங்கள் மாத்தி இருக்கு. ஆனா இதுவரை ஆதாரம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இன்னொரு பக்கம் tamil நிலப்பரப்புல சங்க காலம் கிமு முந்நூறு முதல் கிபி முந்நூறு வரன்னு காலம் வரையறுக்கப்படுது. ஆனா இந்த சங்க காலம் வெறும் கற்பனை. சங்ககால இலக்கியங்கள்ல சொல்லப்படுற நகர நாகரிகம் அதோட தொன்மையான இலக்கியத்துக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அது ஒரு மிகையான ஒண்ணுன்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா keeladi அகழாய்வு சங்க காலம் பொய் இல்லை, அது உண்மை அப்படின்னு உறுதிப்படுத்துது. அமர்நாத் ராமகிருஷ்ணன் பிபிசி சேனலுக்கு கொடுத்த ஒரு பேட்டியில keeladi அகழாய்வு குழியோட ஆழம் ஆறு மீட்டர், அதுல மூன்று மீட்டர் ஆழத்துல இருந்து எடுக்கப்பட்ட மாதிரி ஆய்வோட முடிவு கிமு முந்நூறு காலகட்டத்தோட சேர்ந்தது. அதுக்கப்புறம் தமிழக தொல்லியல் துறை மூணு புள்ளி ஐம்பத்தி மூணு மீட்டர் ஆழத்துல எடுத்த மாதிரியோட காலம் கிமு ஐநூத்தி எண்பதை சேர்ந்ததா உறுதிப்படுத்துது. அதாவது ஆறு மீட்டர் படிமத்துல நடுப்பகுதியில எடுத்த மாதிரி கிமு ஐநூத்தி ஐம்பதுன்னா அதுக்கு கீழே உள்ள தொல் பொருள் படிமம் இன்னும் பழமையானதா தான் இருக்கணும். அது மூலமா keeladi நாகரிகம் கிமு எண்ணூறு முதல் கிமு ஐநூறு வரை காலகட்டத்தை சார்ந்ததுன்னு முடிவு செய்யப்பட்டுச்சுன்னு அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொல்றாரு. மத்திய அரசு ஏன் கிமு எண்ணூறை ஏற்காம கிமு முந்நூறு தான் கீழடியோட காலகட்டம்னு சொல்லுது? ஏன்னா கிமு எண்ணூறு இதுவரை சொல்லப்பட்டு வந்த வேதகால நாகரிகத்தை கேள்விக்கு உட்படுத்துது. அதே வேதகால நாகரிக காலத்துல tamil நிலப்பரப்புல சங்க கால நாகரிகம் செழித்து வளர்ந்து இருந்தது அப்படிங்கிற உண்மை கசக்குது. வேதகாலம் கேள்விக்கு உட்படுத்தப்பட்டா இதிகாசங்கள், வேதங்கள், அதோட நம்பகத்தன்மை, அது கற்பிதம் செய்யும் இந்து மதம், அது உருவாக்கும் பாரதங்கிற சொல்லாடல் எல்லாம் கேள்விக்கு உள்ளாக்கப்படும். சரஸ்வதி நதி அகழ்வாராய்ச்சி ராஜஸ்தான் மாநிலத்துல இருக்கிற பகஜ் கிராமத்துல கடந்த ஜனவரி முதல் அகழாய்வு பணிகள் நடந்து வருது. இதுல எழுபத்தி ஐந்து அடி ஆழத்துல சரஸ்வதி நதி பாதை கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறதா கூறப்படுது. இந்த அகழ்வாராய்ச்சியில எண்ணூறுக்கும் அதிகமான பழமையான பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கு. இந்த இடத்துல ஐந்து மாதங்கள் மட்டுமே அகழாய்வு நடந்திருக்கு. வெறும் பத்து குழிகள் மட்டுமே தோண்டி இருக்காங்க. ஆனா சரஸ்வதி நதி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது வட மாநிலங்கள்ல அதிகமா பேசு பொருளா மாற்றப்பட்டு இருக்கு. கீழடியில நூத்தி ரெண்டு குழிகள் தோண்டி எண்பத்தி எட்டு கார்பன் மாதிரி சேகரிக்கப்பட்டு ஐயாயிரத்தி எழுநூறு தொல்பொருட்களை வச்சு அறிவியல் முறை பகுப்பாய்வு நடத்தி அறிக்கை சமர்ப்பிச்சா ஆதாரம் போதலன்னு மத்திய தொல்லியல் துறை சொல்லுது. இதே பாணியில ஹரியானா அப்புறம் இமாச்சல பிரதேசம் மாதிரி மாநிலங்கள்லையும் அகழ்வாராய்ச்சி செஞ்சு எப்படியாவது சரஸ்வதி நதியை கண்டுபிடிக்க மத்திய அரசு திட்டமிட்டு வருது. இதுக்காக இதுவரை ஆயிரம் கோடி வரை நிதி ஒதுக்கப்பட்டு இருக்கு. இப்போ சரஸ்வதி நதியை கண்டுபிடிச்சதா சொல்றாங்க. ஒரு கார்பன் மாதிரி கூட இல்லாம நதியை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்றது உலகத்தையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினான்கு சிவகங்கை மாவட்டம் keeladi கிராமம். அங்கு முதல் முறையா அகழாய்வு நடந்துச்சு. இந்திய தொல்லியல் துறையோட அதிகாரி அமர்நாத் ராமகிருஷ்ணன் அதுக்கு தலைமையேற்றாரு. மூன்று வருஷங்களா அகழாய்வு பணி நடந்துச்சு. அகழாய்வுல செங்கற்களால் கட்டப்பட்ட வீடுகள், கழிவுநீர் கால்வாய்கள், கருப்பு சிவப்பு மண்பாண்டங்கள், இரும்பு பொருட்கள், மணிகள், ஓடுகள்ல எழுதப்பட்ட tamil பிராமி எழுத்துக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இது tamil மண்ணில் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடியே ஒரு சமூகம் கல்வி அறிவோட நாகரிகமா செழித்து வளர்ந்து இருந்ததுன்னு உலகத்துக்கு காட்டுச்சு. இது எல்லாமே வெறும் நம்பிக்கை இல்ல. தொல் பொருட்கள் எச்சத்தோட கார்பன் டேட்டிங் ஆய்வு அமெரிக்காவோட சிக்காகோவில் இருக்கிற பீட்டா அனலைசிஸ் லேப்ல நடந்துச்சு. அங்க அனுப்பப்பட்ட பொருட்கள் கிமு ஐநூத்தி ஐம்பதுல இருந்து கிமு இருநூறு காலகட்டத்தை சேர்ந்ததா அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டுச்சு. பிரான்ஸ்ல இருக்கிற தொல்லியல் ஆய்வு மையமும் இதை உறுதி செஞ்சிருக்கு. இவ்வளவு பெரிய சான்று இருந்தும் எதுக்கு மத்திய அரசு உடனடி ஆதரவு தரல? அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவரை திடீர்னு அங்கிருந்து அஸ்ஸாமுக்கு டிரான்ஸ்பரும் பண்ணாங்க. அறிக்கை வெளியிடாம தாமதமும் பண்ணாங்க. கடைசியில கோர்ட் உத்தரவுப்படி தமிழ்நாடு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் தான் அந்த ப்ராஜெக்டை கையில் எடுத்து நடத்துச்சு. பள்ளிக்கூடத்துல நாம படிச்ச வரலாறு இப்ப நினைவுக்கு வருது. வேதம், அதாவது ஆரியர்கள் தான் நாகரிகத்தை இந்தியாவுக்கே கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி இங்க வாழ்ந்த எல்லாரும் காட்டு மிராண்டிகளா இருந்தாங்க. வட இந்தியாவுல இருந்துதான் கல்வி, நாகரிகம் எல்லாமே தென்னிந்தியாவுக்கு வந்துச்சு. இதுதான் இதுவரை நம்ம கல்வி புத்தகங்கள்ல படிச்ச வரலாறு. இப்போ keeladi சொல்லுது, இல்ல தமிழனுக்கு நாகரிகம் வேத காலத்துக்கு முன்னாடியே இருந்துச்சு. அழகான நகர அமைப்போட தமிழர்கள் அங்க வாழ்ந்து வந்தாங்க. tamil பிராமி எழுத்து இருந்துச்சு. அழகாக வடிவமைக்கப்பட்ட ட்ரைனேஜ் சிஸ்டம் இருந்துச்சு. இது எல்லாமே வேத பாரம்பரிய வரலாற்றுக்கு நேரடி சவால் விடுது. தென்னிந்திய நாகரிக வரலாற்று காலம் கீழடியை விட பழசு. அதுக்கு ஆதாரம் தான் ஆதிச்சநல்லூர். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்குக்கு இடையே அலெக்சாண்டர் ரெக்ஸ் அப்படிங்கிற தொல்லியல் ஆய்வாளர் ஆதிச்சநல்லூர்ல இருந்து நிறைய பழமையான தொல் பொருட்கள் எச்சங்களை கண்டுபிடிச்சாரு. இது கீழடியில இருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவுல பொருணை, அதாவது தாமிரபரணி ஆற்றோட கரையில இருக்கு. இந்த ஆறு சங்க இலக்கியங்கள்ல மட்டும் இல்ல, ராமாயணம் மகாபாரதத்திலையும் குறிப்பிடப்பட்டு இருக்கு. அடுத்த நூறு வருஷங்களுக்கு யாருமே ஆதிச்சநல்லூரை திரும்பி கூட பார்க்கல. ரெண்டாயிரத்தி ஐந்தாவது வருஷம் மத்திய தொல்லியல் துறை திரும்ப அகழாய்வு செய்ய ஆரம்பிச்சாங்க. கிடைச்ச பொருட்கள் கார்பன் டேட்டிங் ஆய்வு செஞ்சு பார்த்தப்ப அது கிமு தொள்ளாயிரத்தி ஐந்து காலத்தை சேர்ந்ததுன்னு தெரிய வந்துச்சு. சமீபத்துல பொருணை நதிக்கரையில கிடைச்ச நெல் மணிகளை அறிவியல் ரீதியா கிமு ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஐந்து சேர்ந்ததுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது ஆதிச்சநல்லூர் மூவாயிரத்தி ஐநூறு வருஷங்கள் பழமையானது. இந்த ஆதிச்சநல்லூர்ல இருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவுல தான் கொற்கை, அதாவது பாண்டியர்களோட துறைமுக நகரம் இருக்குது. ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கொற்கை ஒரு சர்வதேச துறைமுக நகரமா இருந்துச்சு.
இங்க இருந்து முத்துக்கள் உலக அளவுல ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. சங்க இலக்கியங்கள்ல பாண்டிய மன்னர்கள் கிரேக்கம், ரோமானியர்களோட வணிகம் செஞ்சதா சொல்லப்படுது. அதுக்கு ஆதாரமா ஆதிச்சநல்லூர் இப்போ இருக்குது. ஏன்னா ஆதிச்சநல்லூர்ல கிடைச்ச மனித எலும்புக்கூடுகளை டிஎன்ஏ ஆய்வு செஞ்சப்ப அதுல எட்டு சதவீதம் மட்டுமே திராவிட மக்களோட மரபணுவோட ஒத்து இருந்தது. மீதி எல்லாம் கிரேக்க, ரோமானியர்கள், ஆப்பிரிக்க நாட்டு மனிதர்களோட டிஎன்ஏவோட ஒத்து போகுது. அதாவது இங்க வணிகம் செய்ய வந்த வெளிநாட்டுக்காரங்க இங்க தங்கி வாழ்ந்திருக்காங்க. அவங்க இறந்த பின்னாடி இங்கேயே புதைக்கவும் பட்டு இருக்காங்க. வைகை ஆற்று நாகரிகமோ பொருணை ஆற்று நாகரிகமோ இது பழமையானது மட்டும் இல்லை, இது ஒரு மேம்பட்ட நாகரிக சமூகம் tamil நிலப்பரப்புல வாழ்ந்ததை உறுதி செய்யுது. ஆனா அதுக்கு ஆதாரமா நகர நாகரிகத்தை சொல்ற அகழாய்வு தளங்கள் இதுவரை கிடைக்கல. ஆனா keeladi அந்த குறைய போக்கி இருக்கு. கீழடிக்கு பக்கத்துல இருக்கிற அகரம் இந்த இடத்துல அகழாய்வு செஞ்சு பார்த்ததுல புதிய கற்காலத்தை சேர்ந்த நுண்ணிய கற்கால கருவிகள் கிடைக்குது. கிட்டத்தட்ட கிமு எட்டாயிரம் முதல் கிமு மூவாயிரம் காலகட்டத்தை சேர்ந்தது அது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணாவது வருஷம் இந்திய புவியியல் ஆய்வு மையத்தோட ஒரு ஆய்வாளர் ராபர்ட் ப்ரூஸ் ஃபுட் இவர் சென்னையோட புறநகர் பகுதியான பல்லாவரம் பகுதியில சில வினோதமான வடிவத்துல இருந்த கற்களை கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிக்கப்பட்ட கற்கள் இயற்கையானதல்ல, இது மனிதர்களால கையால செதுக்கப்பட்ட கற்கள்னு யூகிச்சாரு அவரு. அந்த கற்கள் சுமார் ரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதர்களால வடிவமைக்கப்பட்ட கை கோடாரிகள். இந்த கண்டுபிடிப்பு வர இந்திய நிலப்பரப்புல இவ்வளவு பழைய காலம் தொட்டு மனிதர்கள் வாழ்ந்ததுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. இத கண்டுபிடிச்ச நான்கு மாதங்களுக்கு பின்னாடி சென்னையில இருந்து சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அதிரம்பாக்கத்துல அதே மாதிரியான கற்கருவிகளை ராபர்ட் ஃபுட் கண்டுபிடிச்சாரு. இது வெறும் இந்தியாவோட பழமையான மனித குடியேற்றம் இல்லை, உலகத்திலேயே பழமையான மனித குடியேற்றத்துல இதுவும் ஒண்ணுன்னு கண்டுபிடிச்சு சொன்னாரு ராபர்ட் ஃபுட். கண்டுபிடிச்ச கைக்கோடாரி தான் இதுவரை இந்தியாவுல கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்கள்ல பழமையான ஒண்ணு. இப்போ கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி. இது வெறும் வார்த்தை இல்லை, இதுக்கு அறிவியல் பூர்வமா மரபியல் பூர்வமா ஆதாரம் இருக்குன்னு இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ மத்திய அரசு ஒரு பெரிய திட்டம் கொண்டு வந்திருக்கு. அதாவது இஸ்ரோ உதவியோட சேட்டலைட் மூலமா சரஸ்வதி நதியை கண்டுபிடிக்கிற ப்ராஜெக்ட் அது. அதுக்கு பெயர் சரஸ்வதி சிவிலைசேஷன் ப்ராஜெக்ட். ஆனா ஒரு துளி சரஸ்வதி நதி கூட இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. ஒரு பக்கம் சங்க காலத்துக்கு ஆதாரங்கள் குவிஞ்சு கிடந்தாலும் அதை நாங்க ஏற்க மாட்டோம். இன்னொரு பக்கம் நாங்க வேதகால நாகரிகம் தான் இந்திய நாகரிகம்னு உறுதியா சொல்ல பல கோடி செலவு செய்வோம்னு மத்திய அரசு சொல்லாம சொல்லுது. இந்த வீடியோ உங்களோட மனசுல ஏதாவது உணர்வுகளை எழுப்பி இருந்தா இந்த காணொளிய நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு உங்க ஆதரவை தாருங்க. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.